என்ன வார்த்தைகள் அந்த காலத்து பாடல்கள் ஒவ்வொன்றும் வாழ்க்கையினுடைய ஆதாரம் அடித்தளமா இருந்துச்சு.
எங்க ஊர்ல இவங்க பாட்டு ஒண்ணு கேட்டு ஹெட்மாஸ்டர் பைக்கில வர்றதே நிறுத்திட்டார்.
ஏங்க
அப்படி போட்டிருக்காங்க பாட்டு. நான் 5ஆம் கிளாஸ் படிக்கும் போது ஆட்டைய போட்டவன், 7ஆம் கிளாஸ் படிக்கும் போது பிளேடு போட்டவன், ஹெட் மாஸ்டர் பைக்கை திருடி எடைக்கு போட்டவன், நான் சென்ட்ரல் சைடு 100 தடவை டெட்டு போட்டவன். ஹெட் மாஸ்டர் பைக்கை திருடி எடைக்கு போட்டிருக்காங்க. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் பைக்கிலே வர்றதில்லைங்க, சைக்கிள்ல வர ஆரம்பிச்சார்.
அது பரவாயில்ல நடுவர்களே, 4.5 லட்சம் மில்லியனை தாண்டி லைக் வாங்கின பாட்டு ஒண்ணு இருக்கு தெரியுங்களா தமிழ்நாட்டுல? அத்தனை லைக் போட்ட பையனும் ஆம்பளைங்க தான்.
ஆமா,
அத்தனை லைக். ஆனா அந்த ஆம்பளைங்கள கேவலமா கழுவி கழுவி ஊத்திருக்கிறான் ஒரு கவிஞன். அது தெரியாம நம்ம ஆம்பளை பசங்க எல்லாம் அதுக்கு லைக் போட்டிருக்கு. இந்த மாதிரி கோஷ்டி தான்.
என்ன பாட்டு
சேல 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 கட்டினா குறு குறு குருன்னு பாப்பாங்க, சேல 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 கட்டினா குறு குறு குருன்னு பாக்காங்க. ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா. ஏப்பா என்ன
வாசிக்கலாமா வேணாமான்னு பாக்குறேன்.
அது கூட பரவாயில்ல. அந்த அடுத்த லைன் இருக்குங்களா, அந்த அடுத்த லைன் எப்படி தெரியுமா தம்பி? அந்த மாதிரி பசங்களுக்கு தான் எழுதிருக்கான். விளக்க நினைச்சா போதும் எல்லாம் விளக்க மாறும் ஒண்ணுங்க. ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா. என்ன விளக்க நினைச்சா விளக்க மாறுன்னு சொல்ற ஆம்பளை பூரா அதை விட ஒரு பாட்டுக்கு அப்படி யோசிப்போம்.
உண்மையை சொன்னா சில சமயம் ஒத்துப்பாங்க.
ஆனா காமத்தை கூட அழகாக கண்ணியமாக பாட்டில் சொன்னவன் கவியரசர் கண்ணதாசன் தெரியுமா?
ஆஹா,
அழகா நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே. நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே. அரிரோ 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 அரிரோ. நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே, நெய்யூரும் கானகத்தில் கைகாட்டும் மானே, தாலாட்டும் பூங்குளத்தில் பாலோட்டும் வெண்ணிலவே, தெம்மாக பூங்குழலே சென்னாடன் குலமகளே. என்ன பாட்டுங்க இதெல்லாம்?
அருமை அருமை அருமை.
என்ன துள்ளலான பாட்டு உங்க காலத்துல தானா? எங்க காலத்துல துள்ளலான பாட்டு போட்ட மாதிரி யாருமே கிடையாதுங்களா?
யாராவது தெரியுமா?
துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அள்ளுவதே திறமை, அத்தனையும் புதுமை. துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அள்ளுவதே திறமை, அத்தனையும் புதுமை.
பாலாடை மூடும் நூலாடை மேனி, நூலாடை மூடும் பாலாடை மேனி, நீயாட ஓடிவா, நீயாட ஓடிவா, தாராட பெண்மை தாராத உண்மை, நீயாட ஓடிவா, நீராட ஓடிவா. துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அள்ளுவதே திறமை, அத்தனையும் புதுமை.
நான் வந்து உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது வேற. என்னன்னா, இப்போ ஐயா எல்லாம் இருக்காங்க. உங்களுக்கு வந்து தஞ்சாவூர் ராஜகோபுரம், பெரிய கோபுரம், அந்த பிரகதீஸ்வரர் ஆலயம், அதை கட்டினது ராஜராஜ சோழன் இல்லைங்களா?
ஆமா ஆமா, ஆமா,
ஆனா தேவாரங்களை எல்லாம் தொகுத்து அந்த ராஜராஜ சோழன் ஆலயம் கட்டுறதுக்கே ஒரு அம்மா காரணமா இருந்தாங்க அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குல்ல.
கண்டிப்பா. ஆமா.
அந்த வரலாற்றை நீங்க சொல்லி ஒரு பாட்டை பாடி நிறைவு செஞ்சீங்கன்னா
இன்னைக்கு ஆன்மீக பூமியா விளங்குக்கு இந்த கோயில்ல நல்ல இடத்துல இந்த நல்ல தலைப்புல ஒரு நல்ல சிறப்பான பட்டிமன்றத்தை எங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுத்திருக்க தங்கதுரை ஐயாவுக்கு நன்றி கூறி, உலக அதிசயங்கள் 7ங்க, 8வதாக உலக அதிசயம் எழுதுறீங்களா? தமிழனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை தஞ்சை பெரிய கோயில் 8வது அதிசயமாக வரப்போகிறது. அதுதான் தமிழனுக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை. பெரியோர்களே, கட்டினது யாருன்னு கேட்டா ராஜராஜ சோழன் சின்ன பிள்ளை கூட சொல்லிடும்.
ஆஹா, ஆமா.
ஆனால் அது அமைய காரணமாக இருந்தது யார் தெரியுமா? ராஜராஜ சோழன் உலக நாடுகள் எல்லாம் வெற்றி பெற்று ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் வெற்றி களிப்புல இருந்தப்ப அவங்க தன் சகோதரி குந்தவை நாச்சியாரும் மனைவி வந்திருக்காங்க. என்ன இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்கன்னு கேக்குறப்ப, எல்லா நாட்டையும் வெற்றி பெற்றுட்டேன், என்னுடைய வரலாறு தமிழகம் பேசும்னு சொன்ன.
ஆஹா,
உங்க வரலாறு தமிழகம் பேசுமா? நீ மட்டுமல்ல, எவ்வளவு பெரிய மன்னனாக இருந்தாலும் உன் மறைவிற்கு பிறகு இந்த தமிழகம் உங்களை மறந்துவிடும் சொன்னாங்க. ராஜராஜ சோழனுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னது, என் மறைவிற்கு பிறகு தமிழகம் மறந்து விடுமா? அப்ப என்ன செய்யணும்னு கேட்டப்ப குந்தவை நாச்சியார் சொன்னாங்க, ஓராயிரம் ஈராயிரம் இல்ல, எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் தமிழகம் உன்னை மறக்காம இருக்க வேண்டும் என்றால் ஒரு மிகப்பெரிய சிவாலயத்தை கட்டிவை, இந்த தமிழகம் உன்னை கொண்டாடும் சொல்லி அந்த தஞ்சை பெரிய கோயில் அமையறதுக்கு காரணமாக இருந்தது தஞ்சை ராஜராஜ சோழனுடைய சகோதரி குந்தவை நாச்சியார்.
ஆஹா,
அதுபோல ஐயா ஆறுமுகத்துடைய வரலாறு இந்த கோயில் ராமபக்த ஆஞ்சநேயர் கோயில் வரலாறு சொல்ல உங்களுடைய வரலாறு, உங்களுடைய பேட்டி பேரு எத்தனையோ தலைமுறை இருந்தாலும் இந்த கோயில் சிறப்பு இவர்கள் செய்தார்கள் என்று வரலாறு சொல்லுங்க.
அருமை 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 அருமை.
அதுதான் ஒரு நல்ல பாட்டு கொடுத்தான்.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென உள்ளதை வழங்கிவிட்டான், நமக்கென உள்ளதை வழங்கிவிட்டான். ஏடுதந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே, அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே. இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதை செப்பிடும் சோழனின் பெருங்குடியே, செப்பிடும் சோழனின் பெருங்குடியே. ஏடுதந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட அருமறை கூறும் தமிழ் வழி பாடி, அருமறை கூறும் தமிழ் வழி பாடி, ஏடுதந்தானடி தில்லையிலே, பாட வந்தேன் அவன் எல்லையிலே. ஏடுதந்தானடி தில்லையிலே.
அருமை அருமை.
நான் நிறைவாக இப்படி சொல்லி முடிக்கிறேன். நாம் பாடுற பாட்டும் ஆடுற கூத்தும் படிப்பினை தந்தாகணும். ஒவ்வொரு பாடல்களும் மனித வாழ்வைக்கு வாழ்வினுடைய அர்த்தங்கள் பொதிந்த பாடல்களாக இருக்க வேண்டும். அடுத்து வரும் தலைமுறைக்கு நாம் எதை கொடுத்து விட்டு செல்கிறோமோ இல்லையோ, தீயவற்றை தேவையில்லாததை கொடுத்து செல்லக்கூடாது. எந்த காலத்திலும் என்னுடைய தகப்பனும் என்னுடைய தாத்தனும் பாட்டனும் அந்த கால கவிஞர்கள் எழுதிய பாட்டை அடித்தளமாக கொண்டுதான் நாங்கள் எல்லாம் வளர்ந்திருக்கிறோம்.
இனி வரக்கூடிய பிள்ளைகளும் இவர்களெல்லாம் விழுதுகள், விழுதுகளுக்கு வேர்களுடைய வரலாற்றை சொல்லிக் கொடுங்க. உங்க அப்பா அப்படி வாழ்ந்தாரு, உன் தாத்தா அப்படி வாழ்ந்தாரு, இந்த காலத்து பாடலை கேட்டிருக்கோம்னு சொல்லி சொல்லி கொடுத்து வளருங்கள். எப்பொழுதும் மக்களுடைய மகிழ்ச்சிக்கு காரணமாக இருப்பது அந்த கால பாடல்கள் என்று நீங்களும் தீர்ப்பு தருவீர்கள் என்று கூறி வாய்ப்பளித்த ஐயா தங்கதுரை அவர்களுக்கும் வாய்மொழி கேட்ட உங்களுக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. உண்மையாவே பாத்தீங்கன்னா வாழ்க்கையில வந்து எந்த பாடல்கள் வந்து இன்னைக்கு நிலைச்சிருக்கு அப்படின்னா அந்த காலத்துல இருக்கிற அந்த பாடல்கள் வந்து சாதாரண விஷயம் இல்லை. எத்தனை பாட்டு சார், ஒன்னா ரெண்டா? அந்த காலத்துல ஒருத்தர் பாடினாரு, சீர்காழி கோவிந்தராஜன் ஒருத்தர். அவர் பாடின குரல் இருக்குல்ல, அந்த குரல் வந்து உலகத்துல யாருக்குமே கிடையாது. பாட்டு பாரு, உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும். நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும். என்ன அழகான. அப்ப ஒரு வாரி பாடினா அவ்வளவு வெங்கல குரல் மாதிரி கேட்டுச்சு. அப்படி எழுதுனாங்க கவிஞர்களும் எழுதுனாங்க. இல்லைன்னு சொல்லுவாங்க. பாபநாச சிவன் ஒருத்தர், தஞ்சை ராமையாதாசன் ஒருத்தர், கூமா பாலசுப்ரமணியன் ஒருத்தர், இன்னைக்கு கண்ணதாசன் எல்லாருக்கும் சிகரம் வைத்தார் போல என்ன சிறகடித்து எண்ணற்ற கவி படைத்து வண்ண தமிழுக்கே வடிவழகு கூட்டி வைத்தவன் கண்ணதாசன் மாபெரும் கவிஞன். இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் அத்தனை கவிதைகளை எழுதி எவ்வளவு அழகா கொடுத்துட்டு போனான். உண்மை யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த கவிஞர்களுக்கெல்லாம் இருக்கிற சிறப்பு இந்த கவிஞர்களுக்கு இருக்கா அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. இப்ப நீங்க யோசிச்சு அவ்வளவு கவிதைகள் எழுதியிருக்காங்க. ஒண்ணும் இல்லை சார், இந்த மனசை அப்படியே படம் பிடிச்சு காமிச்சவர் கண்ணதாசன் தான். எதை எப்ப நடக்கும்னு யாருக்காவது தெரியுமா? ஊட்டி மலையில இருந்து பஸ் இறங்குது, ஒருத்தன் டிரைவர் சீட்டு பின்னாடி உட்காந்து புலம்புறான். விடிய காலம் 5:30 மணிக்கு, என்ன குடும்பம் என்ன மனைவி என்ன வாழ்க்கை, நான் டிரைவர் சொன்ன நம்பிக்கை வைடானார். மறுபடியும் என்ன குடும்பம் என்ன வாழ்க்கை, நான் டிரைவர் சொன்ன நம்பிக்கை வைடானார். மறுபடியும் என்ன குடும்பம், நான் டிரைவர் கடுப்பாயிட்டார். எனக்கு தான் ரெண்டு கண்ணும் தெரியல, பஸ் போகல, நம்பிக்கை வைடா. அன்னைக்கு ஈரோட்டுல வந்து ஒரு பஸ் எடுத்தாங்க சார், வேகமா எடுத்துட்டாரு. ஒருத்தர் கீழே விட்டார், டிரைவர் சாவத்தை கீழே விட்டா வண்டி எடுத்துக்க, டிரைவர் சாவத்தை கீழே விட்டா வண்டி எடுத்துக்கண்ணா. கண்டக்டர் சொன்னாரு, டிரைவர் சொன்னாரு, கண்டக்டர் விசில் அடிக்காம வண்டி நிறுத்த மாட்டேன், உளுந்ததே கண்டக்டர் தான்டா, நிறுத்தி தொலை. அன்னைக்கு செங்கல்பட்டுல ஒரு பஸ் வேகமா போகுது சார், 3 விசில் அடிச்சார் கண்டக்டர், வண்டி நிறுத்தவே இல்லை. டிரைவர் முன்னாடி போய், யோ 3 விசில் அடிக்காம வண்டி நிறுத்தாம போற. டிரைவர் சொன்னார், 6 தடவை பிரேக் அடிச்சேன்டா, வண்டி நிக்காம போகுது, இரு ஒரு புளிய மரமா பார்த்து நிறுத்துறேன். வாழ்க்கை எங்க தொடங்கி யாருக்கா தெரியுமா சார்? எங்க தொடங்கி எங்க முடியும்னு யாருக்கா தெரியுமா? எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், யாரோ வருவார் யாரோ போவார், வருவதும் போவதும் தெரியாது, தெரிந்தவரை தெரிந்து கொண்டால் மொழியில் மயக்கமில்லை. என்ன அழகு, 4 வரியில வாழ்க்கையில எல்லாத்தையுமே கண்ணதாசன் சொல்லிட்டார் சார். எங்க வாழ்க்கை தொடங்க எங்க முடியும் யாருக்கும் தெரியாது. அப்போ அப்படிப்பட்ட கவிஞர்கள்லாம் இருந்தாங்களே அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்காக வர்றாங்க. வாங்க நீலவேணி வாங்க.